வில்லுப்பாட்டு ரொம்ப பழமையான ஒரு இசை. சொல்லப்போனால் வேட்டை சமூகத்திலிருந்து இந்த இசை தோன்றுச்சுன்னு சொல்லுவாங்க. அது எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த வில் மனிதன் வேட்டையாடிட்டு வந்த பிறகு இரவு நேரத்தில் அவனை அவன் வயிறு நிறைஞ்ச பிறகு வயிறு நிறைஞ்ச பிறகு தானே கலை உண்டாகுது. அப்படி நேரத்தில் அவன் தன்னை அறியாமலேயே பாட ஆரம்பித்தான். அப்படி பாட ஆரம்பிக்கும்போது நேராக நிமித்தி இருந்த வில்லை படுக்க வச்சு அதில் ஒரு கயிறு மாதிரி கட்டி அதை அதில் அந்த காலத்தில் சலங்கைகள்லாம் அதில் கட்டி, அதெல்லாம் இப்போ கட்டுறதில்லை, சலங்கைகள்லாம் கட்டி அவன் பாட்டு பாட ஆரம்பித்தான். என்ன பாடணும் அப்படின்னு சொன்னால், அவன் அன்னைக்கு என்ன பாடிட்டு வந்தானோ, அவனுக்கு என்ன தெரியுமோ, வயிறு நிறைஞ்ச ஒன்று ஒரு பாட்டு, பசியாக இருந்தால் அதுக்கு தக்கன ஒரு பாட்டு, இப்படியெல்லாம் பாடி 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 வந்து பின்னாடி இந்த குழு வாழ்க்கை வரும்போது அவன் அவனுக்குன்னு ஒரு தெய்வம் உண்டாச்சு. அந்த தெய்வத்தை பற்றி பாட ஆரம்பித்தான். அந்த வில்லுப்பாட்டினுடைய துவக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அவன் தன்னுடைய வாழ்ந்த விதத்தை முதல்ல பாடினான். வயிறு நிறைஞ்சா என்ன மாதிரி ஒரு சந்தோஷமாக ஒரு பாட்டு படிப்பானோ, பட்னியாக கிடக்கும்போது என்ன மாதிரி எல்லாம் ஓலமிடுவானோ, அதெல்லாம் ஒரு பாட்டாக நினச்சி படித்தான். அதுக்கப்புறம் குழு வாழ்க்கையில் அவனுக்கு ஒரு தெய்வம் உண்டான பிறகு அந்த தெய்வத்தை வச்சு படிக்க ஆரம்பித்தான். நீங்கள் வில்லுப்பாட்டு அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஆரம்ப காலத்தில் முழுக்க முழுக்க இந்த நாட்டார் வழங்கக்கூடிய அந்த சாமிகளை பற்றி தான் பாடுவாங்களே ஒழிய இதிகாசத்தை பற்றி யாருமே முன்னாடி பாடலை. இதிகாசத்தை பற்றி இது அந்த நேரத்தில் இதிகாசம் படிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு கல்வி அறிவும் கிடையாது. ஏன்னா கல்வி அவங்களுக்கு மறுக்கப்பட்டிருந்தது. அப்படி கல்வி மறுக்கப்பட்ட காலத்தில் அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னால், அவனை பற்றி அவன் அவன் வணங்கக்கூடிய அந்த குலதெய்வத்தை பற்றி தான் அவன் நிறையா பண்ண. இன்ன இன்றைக்கும் கூட அதை அந்த எச்சம் இருக்குது. சுடலை மாடன் கதை, காத்தவராயன் கதை, இந்த மாதிரியான கதைகள்லாம் இன்றைக்கி நிறையா இப்போ கூட தென்பகுதிகளில் இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே வில்லுப்பாட்டு தோன்று தோன்றியது என்பது இப்போ இருக்கக்கூடிய காலம் அல்ல. அது வந்து ஒன்றுமே இசை சம்மந்தமாக பொழுதுபோக்கு சம்மந்தமாக எதுவும் அறியாத காலத்தில் இது தோன்றிய ஒரு கலை. அதுக்கு அவ்வளோ உரிய பாரம்பரியம் இருக்குது. அதனுடைய கருவிகளை வச்சே இங்கே பார்க்கலாம். கருவி ஒன்று அந்த நாண், அது எல்லாமே அந்த பனை நாரில் தான் செஞ்சது. இன்னும் சொ இன்னும் சொல்லப்போனால் இது சம்மந்தப்பட்ட கருவிகள் எல்லாமே பனை மரத்தை சம்மந்தப்பட்டது. அந்த ப பானை ஒன்று தவிர எல்லாமே அந்த நாண், அந்த வீசுகோல், அந்த கட்டை எல்லாமே இந்த பனை மரத்தில் செஞ்சது தான். அப்போது அந்த பனை சம்மந்தப்பட்ட தொழில் வைத்திருந்தவங்க அப்போ முழுக்க முழுக்க அதுதான் நமக்கு உணவாக இருந்தது. பனை சம்மந்தப்பட்ட அதை தான் அவங்க தான் முதல்ல அதை ஆரம்பித்து வச்சாங்க. அது அப்படியே ஆரம்பித்து வந்து இன்றைக்கு இன்றைக்கு தான் அவங்களுக்குன்னு ஒரு கல்வி அறிவு வந்த பிறகு, அந்த கல்வி அறிவு தனக்கு வந்த பிறகு இதிகாசங்களெல்லாம் படிக்க ஆரம்பித்த பிறகு அதுக்கப்புறம் தான் ராமாயணம், மகாபாரதம் இதையெல்லாம் அவங்க பாட ஆரம்பித்தாங்க.